நேபாளத்தில் ஆட்சி கவிழ்ந்ததில் பின்னால் உள்ள சக்தி எது? நேபாளத்தில் அரசுக்கு எதிரான கருத்துகள் பரப்பப்படுவதால் சமூக ஊடகங்கள் அரசின் விதிகளுக்கு உட்பட்டு பதிவு செய்ய வேண்டும் என அந்நாட்டு அரசு உத்தரவிட்டது. இதனை செய்ய தவறியதால் பேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்தது. இதனால் நாடு முழுவதும் ஜென்சி தலைமுறை இளைஞர்கள் அமைப்பு தலைமையில் இரு நாட்களுக்கு முன்பு போராட்டம் வெடித்தது. பல்வேறு மாணவர், இளைஞர் அமைப்பினர் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயமே அரசுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்தது. வரலாறு காணாத வன்முறைகள் நிறைந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டுவர காவல்துறை நேற்று முன்தினம் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். முன்னூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். போராட்டம் நாடு முழுவதும் அதிகரித்த நிலையில் சமூக வலைதளங்கள் மீதான தடை நீக்கப்பட்டது. போராட்டத்திற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் ரமேஷ் லோகாக்கக் உள்ளிட்ட மூன்று அமைச்சர்கள் பதவியை ராஜினாமா செய்தனர். இருந்தாலும் போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிடாமல் பிரதமர் கே பி சர்மா ஒலி பதவி விலக வேண்டும் என தொடர்ந்து போராட்டம் நடத்தினர். அவர்கள் பிரதமர் ஒலியின் வீட்டை முற்றுகையிட்டு தாக்கினர். அதிபர், அமைச்சர்களின் வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் நாடாளுமன்ற கட்டிடத்தையும் கொளுத்தினர். உயிருக்கு பயந்து அமைச்சர்கள் தப்பி ஓட்டம் பிடித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக கே பி சர்மா ஒலி அறிவித்தார். மேலும் அவர் விமானம் மூலம் துபாய்க்கு தப்பி செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நேபாள ஜென்சி என அழைக்கப்படும் இந்த இளைஞர்கள் போராட்டத்திற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டே நாட்களில் ஒலி அரசாங்கம் இவ்வாறு சரிந்து விழுந்ததற்கு காரணமான இந்த போராட்டத்தின் பின்னால் அனுபவமிக்க அரசியல்வாதிகளோ அல்லது முந்தைய மன்னர் வம்சத்தவரால் வழிநடத்தப்பட்ட இயக்கமோ இல்லை. நேபாள வரலாற்றில் முதல் முறையாக நடைபெற்ற இந்த ஜென்சி போராட்டத்தில் எந்த ஒரு பேனரும் இல்லை. இதில் பிரபலமான முகங்கள் கூட இல்லை. ஒரே ஒரு கோஷம் வானத்தை பிளக்கும் வகையில் கேட்டது. பிரதமர் ஒலி ஒரு திருடன், அவன் நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற கோஷம் விண் அதிர ஒலித்துக் கொண்டே இருந்தது. கே பி சோர், தேஷ் சோத் என்ற கோஷங்கள் நாடு முழுவதும் எதிரொலித்தன. இது சமூக ஊடகங்கள் மீதான தடைக்கு எதிரான நேபாள இளைஞர்களால் இயக்கப்பட்டது என்றாலும் மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. நேபாளத்தில் தலைமையில்லாத இந்த போராட்டங்களுக்கு பின்னால் யார் இருந்தார்கள்? பிரதமர் ஒலி ராஜினாமா செய்துவிட்டு தலைமறைவு ஆனவுடன் போராட்டம் திடீரென நின்றுவிட்டது எப்படி என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. காட்மண்டுவில் குழப்பம் சூழ்ந்ததால் ஒலி அரசாங்கத்தின் அதிகாரத்தின் மீதான பிடி மறைந்துவிட்டது. வன்முறை கும்பல் அமைச்சர்களின் வீடுகளை சுற்றி வளைத்ததால் கேபினட் அமைச்சர்கள் ராணுவ ஹெலிகாப்டர்களில் பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டனர். காட்மாண்டு, லலித்பூர் மற்றும் பக்தபூர் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் உயரதிகாரிகளை வெளியேற்ற குறைந்தபட்சம் ஐந்து ஹெலிகாப்டர்கள் நிறுத்தப்பட்டன.
பிரதமர் ஒலியே ராணுவ தலைவர் ஜெனரல் சிக்டலிடம் உதவிக்காக கெஞ்சி கேட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒலி பதவி விலகினால் மட்டுமே இந்த விஷயத்தில் தலையிடுவோம் என்று ராணுவம் உறுதியாக தெளிவுபடுத்தியது. இந்நிலையில் அவர் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். அடுத்து அவர் மருத்துவ சிகிச்சைக்காக துபாய்க்கு செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் ஹிமாலயா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று அவரது பயணத்துக்காக காத்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் ஆட்சேபங்களை மீறி எல்லைகளை மீண்டும் வரைந்து நேபாளத்தின் எதிர்காலத்தை தன்னால் ஆணையிட முடியும் என்று ஒரு காலத்தில் கொக்கரித்த சர்மா ஒலி இந்த அளவுக்கு கீழே விழுந்து போவார் என யாரும் நம்பவில்லை. இது அவருக்கு ஒரு அவமானகரமான வீழ்ச்சியாகும் என இந்திய தரப்பு பத்திரிகைகள் கருத்து தெரிவித்துள்ளன. அண்மையில் ஷாங்காய் உச்சி மாநாட்டுக்கு சென்ற பிரதமர் ஒலி அங்கு இந்தியாவுக்கும் நேபாளத்திற்கும் இடையிலான எல்லை பிரச்சினை பற்றி பேசத் தொடங்கினார். குறிப்பாக காலாபானி, லிபுலேக் மற்றும் லிம்பியாதுரா எல்லைகளின் திருடப்பட்ட வரைபடங்களை எடுத்து சென்று காட்டி பேச ஆரம்பித்தார். ஆனால் சீனா அவரை ஒதுக்கி தள்ளி இது இந்தியாவிற்கும் நேபாளத்திற்கும் இடையிலான இருதரப்பு பிரச்சினை என்று கூறி அவரது பேச்சுக்கு ஆரம்பத்திலேயே முற்றுப்புள்ளி வைத்தது. ஏற்கனவே இந்திய எதிர்ப்பாளர் என்றும் சீனாவின் தீவிர ஆதரவாளர் என்றும் கருதப்பட்ட ஒலிக்கு சமீபத்திய சீனாவின் நிராகரிப்புகள் அவரை ஏமாற்றமடைய செய்தது. இதனால் நேபாள இளைஞர்கள் மத்தியில் அவரது பிரபலம் மங்கியது, செல்வாக்கு கீழ்நோக்கி சென்றது. மேலும் தற்போது நடைபெற்ற போராட்டம் அங்குள்ள கம்யூனிஸ்ட் ஸ்தாபனம் மற்றும் அக்கட்சித் தலைவர்கள் அனைவருக்கும் எதிராக நடந்த போராட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக இந்தியாவை அந்நியப்படுத்தி தனது மக்களை புறக்கணித்து அதிகாரத்தின் மீதான தனது பிடியை இருக்க சீன அட்டையை ஒலி உட்பட பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் விளையாடினர். ஊழல், தணிக்கை மற்றும் அரசியல் ஆணவம் கொண்ட இந்த தலைவர்களால் சோர்வடைந்த நேபாள இளைஞர்கள்தான் இந்த போராட்டங்களுக்கு காரணம் என்று கூறப்பட்டாலும் வெளிநாட்டு சக்திகள் வன்முறை போராட்டங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தையும் மறுப்பதற்கு இல்லை என்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். எது எப்படியோ தெற்காசியாவில் பாரம்பரியமிக்க மிகப்பெரிய அண்டை நாடான இந்தியாவை எதிர்த்துக் கொண்டு பணத்துக்காகவும் செல்வாக்குக்காகவும் எதிர் திசையில் சென்ற நாடுகள் அனைத்துக்கும் அண்மையில் இதுபோன்ற சோதனைகள் தொடர்வது துரதிருஷ்டமாகும். மியான்மரில் அரசாங்கங்களை கவிழ்த்த சில சக்திகள் அடுத்து இலங்கையில் ராஜபக்ஷ ஆட்சியை கவிழ்த்ததுடன் அதற்கடுத்து வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்த்தன. சமீபத்தில் நேபாள சம்பவங்கள் உதாரணம். நேபாளத்தின் அரசியல் மீண்டும் ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்காது என்பது இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வெளி சக்திகளின் முயற்சி இந்தியாவிடம் ஒருபோதும் பலிக்காது. இந்தியாவின் சக்தி வாய்ந்த எழுச்சிக்கு பயப்படுவதால் அவைகளால் எதுவும் செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.